வணக்கம். நமது சீமான் அவர்கள் வந்து வழக்கம் போல் அகில இந்திய கத்தோலிக்க சபைன்னு சொல்லி ஒரு டுபாக்கூர் மாநாட்டை நடத்தி இப்போ யூடியூப்லாம் பரபரப்பாக போகுது. யாரோ ஒரு கத்தோலிக்க ஃபாதரியார் கூட இருக்கிற ஒரு நாத்தாக்கா தம்பியை கூட்டின்னு வந்து இல்லாத சரடு விட்றாருங்க. அவர் பேச்சுக்கு வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ல தான் இந்த பதிவு போடுறேன். ஏதாவது ஒரு உருப்படியாக நியாயமாக பேசினா ஏற்றுக்க முடியும். அத்தனையும் பித்தலாட்டம் குதர்க்கம். அவர் அரசியலில் பேசுகிறதே நேர்மையாக பேச மாட்டார். எப்பயுமே குதர்க்கவாதம், பித்தலாட்டம், விதாண்டவாதம் இப்படி தான் பேசுவார். கேட்கறதுக்கு அதை கை தட்டுறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க. அதனால தான் ஓவராக ஒருமையில் அசிங்க அசிங்கமாக அதை பற்றி என்னென்ன பேசினாருன்னு போடுறேன். இவர் திடீர்னு கிறிஸ்துவ மதத்துக்கு ஆதரவு ஒரு மாநாடு போட்டுக்கிறாராம், கலந்துரையாடி பதில் சொல்கிறாராம் அரசியல் கேள்விக்கு. அதில் ஒரு முதல் கேள்வி என்னன்னா, இயேசுநாதர் கிறிஸ்துவ மதத்தை ஆரம்பித்தாரா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இயேசுநாதர் தான் தன் சீடர்களை வந்து உலகெங்கும் போய் நற்செய்தியை பரப்புங்கன்னு சொல்லி அவர்கள் கூட உங்களோடு துணைக்கு என் ஆவியானவரை அனுப்புகிறேன்னு சொல்லியே அனுப்பிச்சது அவர் தான். தலைமை சீடராக ராயப்பரா தேர்ந்தெடுத்ததும் அவர் தான். இது கூட தெரியாமல் தற்குறித்தனமாக அரசியலில் பேசுகிற மாதிரி இங்கேயும் வந்து பேசிக்கிறார். அன்பே பிரதானம்னு சொன்னாராம் இயேசு, அப்படின்னா எதுக்கு சவுக்கால் அடித்தாருன்னு கேட்டிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கேள்வியா? இப்போ ஒரு பத்திரிகை நிருபர் கேள்வி கேட்டது செருப்பை தூக்கி காட்டினார் இந்த சீமான். அந்த கேட்ட ஒரு தமிழர், ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற சீமான் ஒரு தமிழர் தூக்கி செருப்பு தூக்கி காட்டினா அப்போ தமிழனுக்கு செருப்பு காட்டுறியா நீ? இப்படி கேட்டால் என்னங்க பதில் சொல்ல முடியும்? இதுதான் குதர்க்கவாதான்றது. பல விஷயங்களில் ஒரு மனுஷன் வந்து கொள்கைக்காக எவ்வளோ போராடி எவ்வளோ பண்ணாலும் சில நேரங்களில் சிலது வந்து ஒரு சிறு சிறு தவறுகள் வரதான் செய்யும். அது வந்து புறக்கணிக்கக்கூடியதுன்னு அறிவியலே சொல்லுவாங்க. அதாவது மைனர் மிஸ்டேக்ஸ்னு. அதை கொண்டு வந்து பிரதானமாக நிறுத்துறது. இந்த அறிவாளி பின்னாடியே சொல்கிறாரு, இந்த மதவாத இயக்க ஓட்டுகள்லாம் திசை திருப்ப உங்களை மாதிரி சிறு சிறு கட்சிகள்லாம் மடைமாற்றம் பண்ணுறீங்களான்னு கேட்டால், நீங்கள் சின்னசெல்லாம் பார்க்காதீங்க, எங்கள் எண்ணத்தை நோக்கத்தை பாருங்கள், அதை தான் பார்க்கணும், இந்த வேறுபாடெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு அறிஞர் பெருமகனே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? மகாத்மா காந்தி வந்து அகிம்சை தான் உலகத்துக்கே தெரியும். கோபத்தை தன் மனைவி அடிச்சிருக்கிறாரு, அதை அவரே ஒத்துக்கிறாரு. அதுக்காக மகாத்மா காந்தி ஒரு வயலன்ஸு ரொம்ப வன்முறையாளர்னு சொல்லிட முடியுமா? பைத்தியக்காரன் கூட கேட்க சொல்ல மாட்டான் இந்த மாதிரி. பாரதியார் பெண் உரிமையை பாடியவர், ஆனால் தன் மனைவி கிட்ட அவருக்கு கோபமாக நடந்துக்கிறாரு. அதுக்காக பாரதியார் வந்து பெண் விரோதின்னு சொல்ல முடியுமா? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரிலாம் பேசி ஊரை ஏமாத்துறேன்? இதெல்லாம் கைத்தட்டுறது சில பேர் இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அவர் பேச்சை கேட்கவே முடியல, அந்த அளவுக்கு குதர்க்கவாதம் கேட்கறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க. இன்னொரு வகை அரிய கண்டுபிடிப்பு, திமுக பெரியாரிய கட்சிகள் இது வரைக்கும் திராவிட இயக்கங்கள் கிறிஸ்துவ இஸ்லாமியருக்கு ஏதாவது பண்ணியிருந்தா அது பண்ணனது காட்டினா அவர் இப்பயே மேடை விட்டு இறங்கி போயிடுறாராம். ஏங்க, ஒரு பாதுகாப்பாக இருக்கிறது, ஒரு நாடாளுமன்றத்தில் இவங்களுக்கு எதிராக சட்டம் வந்தால் முத்தலாக்கோ இது NCCP மாதிரி சட்டம் வந்தால் எதிர்த்து வாக்களிக்கிறதோ, இவங்களுக்கு பாதுகாப்பாக வந்து அறிக்கை விடுறது, பொது சமூக நல்லிணக்கத்தை பேணுறது, அனைவரும் ஒற்றுமையாக இருங்கன்னு சொல்கிறது, இதுதான் ஒரு கட்சி செய்ய முடியும். அதை விட்டுட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு நான் பிரியாணி வாங்கி தர முடியும்? என்ன பேச்சு இது? சரி, இவர் என்ன தமிழ் தேசியம் பேசுகிற இவர் தமிழர்களுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? இது வரைக்கும் எதனா ஒன்று காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். தமிழ்கிட்ட திரள் நிதி வாங்கி தின்னு தான் பண்ணியிருப்பார். இன்னும் சொல்ல போனால் அந்த ஈழத்தமிழை பற்றி பேச இவர் ஈழத்தமிழர்களுக்காக திராவிட இயக்கத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் எவ்வளவோ சீமண்ணையிலேருந்து மருந்து பொருள்லேருந்து கடத்தி கொடுத்து ஜெயிலில் இருந்துக்கிறாங்க. இவர் என்ன ஈழ போராட்டத்துக்கு இவர் என்ன உதவி பண்ணிக்கிறாரு? அது கூட பண்ணாதையா? தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கேருந்து புலம்பெயர்ந்த வந்த அகதிகளாக இருக்கிற முகாமுக்கு போய் ஒரு நாள் 1 கிலோ அரிசி கொடுத்துருப்பாரா? இவர் ஏதாவது பண்ணதா காட்டிங்க பார்க்கலாம். அறிவு நாணயம் இல்லாமையே புரட்டு பித்தலாட்டம் திராவிட இயக்கத்தை பெரியாரை கூட்டு போய் அம்பேத்கர் தான் நிறுத்துறது. திராவிட இயக்கம் தான் சமூக விழிப்புணர்வு, அடித்தட்டு மக்களுக்கு வந்து சுய உரிமை வேணும்னு போராடுன்னு சொன்னால் காமராஜர் தான் பண்ணார். எங்கள் தாத்தன் அந்த காமராஜர் ஆதரிச்சதே பெரியார். ராஜாஜிக்கு எதிராக அரசியல் பண்ணி காமராஜர் துணையாக நில்லுங்கன்னு சொல்லி அண்ணாவை எதிர்த்து கூட அவர் பெரியார் காமராஜர் சப்போர்ட் பண்ணார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? யாரை ஏமாத்துது இந்த பேச்சு? வழக்கம் போலவே பெரியார் சொல்லாததை கிறிஸ்தவர் முஸ்லீம் கும்பல்னு சொன்னாராம். இல்லாத பொல்லாத கேட்டால் ஆதாரம் கேட்டால் வாய் முன்னு போயிடுறது. இந்த மாதிரி ஆட்கள் வந்து யூத்தை திசை திருப்புறத்துக்குன்னே வந்திருக்கிறாங்க. பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இது கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் உண்மை எதுவுமே உண்மை கிடையாது. ஒரு பொய்யே பேசக்கூடிய ஒரு மனுஷன் நான் பார்த்ததே கிடையாது. இந்த சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சொல்கிறது வந்து பயமுத்துறதுக்காக திராவிட இயக்கம் சொல்லி வச்சுக்கிறான். என்ன ஒரு அரிய கண்டுபிடிப்பு! அட பாவி பயலை, இந்தியா ஃபுல்லாக இன்றைக்கி பெரும்பான்மை வச்சு எந்த ஒரு குரூப் வந்து அரசியல் பண்ணி யாரெல்லாம் வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து தொல்லைக்கு மேலே தொல்லை கொடுக்குறாங்க, என்ன அரசியல் நடக்குதுன்றதெல்லாம் மொத்தமாக ஒரு மூடி மறைச்சி ஒரு போர்வைக்குள்ளே முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சி ஏதோ திராவிட இயக்கம் இல்லாத ஒரு பிரச்சனை இட்டு கட்டுற மாதிரி ஒரு மத கலவரத்தை, அதாவது மத கலவரம் உண்டாக்குறது யார்? அதெல்லாம் வாய் திறக்க மாட்டார். மத விஷயங்களை பயன்படுத்தி சிறுபான்மைன்னு சொல்கிறதே திமுக தானா? அட அறிவு ஞானமே இல்லையா? அதை காட்டி பயமுறுத்தி அவங்க ஓட்டு வாங்குறாங்களாம். எல்லா விஷயத்துக்கும் துணை நின்று அந்த காலத்துலேருந்து துணை நிற்கிறது மட்டும் இல்லை, அரசியல் ரீதியாக சட்டம் எது எந்த சட்டம் வந்தால் எதிர்த்து நிற்கிறது, குரல் கொடுக்கறது, இவங்களுக்கு சமூக நல்லிணக்கிறத பேணுறது, எல்லா விஷயங்களையும் செய்கிற ஒரு கட்சியை பார்த்து குற்றம் சொல்கிறேன்னா உன் உள்நோக்க அரசியல், கபடு சூது அரசியல் பேச்சு தேடி பிடிச்சா கூட சின்ன நாணயம் இருக்காது. கிறிஸ்தவர்களுக்கு இவர் சொன்ன சேவை என்ன தெரியுமா செஞ்சது? அசிங்க அசிங்கமாக அவருடைய வழிபாட்டு முறையும் அவருடைய கொள்கைகளையும் அசிங்க அசிங்கமாக பேசின வீடியோ இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது. இவர் கிறிஸ்துவ மத மாநாட்டில் பதில் சொல்கிறாராம். இதுக்கு நம்புறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க. அந்த பாதிரியார் உடையில் இருக்கிற ஒரு நாதாக்கா தம்பி அவர் நடத்திருக்கிறார் இந்த கூத்தை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுன ஈரோட்டில் பேசுனது இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். இவர் பாதுகாவலராம். இவர் குழப்பறதுக்காக வந்த ஒரு சைத்தான், அவ்வளோதான், வேற இன்னும் சொல்ல முடியாது. இதை நம்பாதீங்க. வரிக்கு வரி பொய். சும்மா தேவையில்லாமல் அம்பேத்கர் கூட்டின்னு வருது பெரியாருக்கு எதிராக, அப்புறம் பிரபாகரனை கூட்டின்னு வருது. எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுற? உனக்கு என்ன தான் வேணும்? எதுக்கு இந்த குழப்படி வேலை? இப்படி எல்லாமா ஒருத்தன் அரசியல் பண்ணணும்? இதெல்லாம் நாட்டுக்கு தேவையா? தயவுசெய்து சிந்திங்க. இவரை மட்டும் 100க்கு 100 நம்பாதீங்க. அரசியல் ஆதாய அரசியல், உள்நோக்க அரசியல், கபடு சூத பேச்சு, நேர்மை இல்லாத பேச்சு. சரி, இது நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நன்றி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.